அன்பு உறவுகள் அனைவருக்கும் Shoba Rani Boutique சகோதரிகளின் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மிரர் வச்சு அதோட எல்லா முக்கு பகுதியிலையும் எப்படி நம்ம லாக் தையல் போடுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பவும் போல் தேவையான அளவுக்கு நூல் எடுத்து ஊசியில் கொறுத்து வச்சு முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம எந்த சைட்லேருந்து தைக்க ஆரம்பிக்க போகிறோமோ அந்த சைட்லேருந்து ஏதாவது ஒரு முக்கில் இருந்து தையல் போட ஆரம்பிக்கலாம். நம்ம அந்த முக்கு பகுதியில் தையல் தைக்க ஆரம்பிக்கும் போது அடி பக்கத்துலேருந்து தான் மேல் பக்கமாக குத்தி எடுக்கணும். அதேமாதிரி எந்த சைடில் குத்தி எடுக்கமோ அதுக்கு நேரே ஆப்போசிட் சைடில் தான் நம்ம ஊசியை குத்தி அடிப்பக்கம் விடணும். அப்படியே ஒரு அஞ்சு தையல் இல்லை ஆறு தையல் வர அளவுக்கு அந்த முக்கு அவ்வளோத்தையும் கவர் பண்ணி விட்டுருங்க. வெளியே அதோட பிசுறு எதுவும் தெரியாத அளவுக்கு ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி அங்கேயும் இங்கேயுமா சுற்றி சுற்றி தையலை போட்டு விட்டுறணும். தையல் போடும்போது அந்த முக்கு பகுதியை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி தையல் போடுங்க. அங்கே இங்கே ஒன்று ஏறி ஒன்று இறங்கி இருக்கிற மாதிரி இல்லாமல் எல்லா சைட்லேயுமே கரெக்டாக வர்றது மாதிரியே தையல் போடுங்க. ஒருவேளை வித்தியாசம் இருக்கிற மாதிரி இருந்துன்னா அதுக்கு கடைசியில் அது தெரியாத அளவுக்கு எப்படி நம்ம தையல் போடுறதுன்னு இந்த வீடியோலேயே இருக்குது. ஒரு முக்கு தையல் போட்டு முடிச்சதுக்கப்புறமா அடுத்ததில் நான் ஆரம்பித்து தைக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். கரெக்டாக பாருங்கள். ஏன்னா இந்த சைடாகும்போது உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால தான் இந்த சைடு தையல் போடுறத பா வீடியோ முழுசாக போட்டிருக்கிறேன். வீடியோவை கரெக்டாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும் எப்படி அதை தையல் போட்டு அந்த முக்கு அவ்வளவும் கவர் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு. இப்போ நான் போட போகிற தையலை கரெக்டாக பாருங்கள். எந்த இடத்துல குத்தி எந்த இடத்துல தையல் போட்டிருக்கேன் அப்படின்னு. இதுதான் நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, சைடில் அங்கே இங்கே ஏறி இறங்கி இருந்தோன்னா அந்த சைடை மறைக்கிற மாதிரி நம்ம ஒரு குறுக்க ஒரு தையல் போட்டு கொடுக்க போகிறோம். அதுதான் இந்த தையல். அந்த மிரரோட ஒரு முக்கு பகுதியிலே கரெக்டாக குத்திட்டு அதில் இருந்து நம்ம எது வரைக்கும் தையல் போட்டுக்கிறோமோ அது வரைக்கும் ஒரு கிராஸ் தையல் போட்டு விட்டுருங்க. அப்போ அந்த இடம் வந்து நம்ம குத்தி குத்தி சைடு திருப்பி திருப்பி எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த இடம் தெரியாத அளவுக்கு கரெக்டாக மூடின மாதிரி இருக்கும். ஒருவேளை முக்கு பகுதி நல்லா திக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கூட உங்களுக்கு எவ்வளோ தேவையாக இருக்கோ அந்த அளவுக்கு தையல் போட்டுக்கலாம். போட்டு அந்த முக்கு பகுதி அவ்வளோத்தையும் கவர் பண்ணி எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்போ முக்கில் குத்தி சைடில் மேல் பக்கமாக கொண்டு நம்ம எது வரைக்கும் தையல் போட்டு வச்சுருக்கிறோமோ அந்த இடம் வரைக்கும் ஒரு லாக் தையல் போல் போட்டு விட்டுருக்கிறேன். இது போலவே அடுத்த பக்கத்துலேயும் ஒரு லாக் தையல் போட்டு விட்டுறலாம். மிரரோட முக்கு பகுதியை நம்ம தைச்சிட்டோம். இடையில வரக்கூடிய இடத்துல தையல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு மாதிரி ப்ளைனாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் தையல் வேணும் அப்படின்னா இதே நூல் வச்சு கூட, அதாவது நீங்கள் என்ன கலரில் தைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நூல் வச்சு சைடில் ரெண்டு தையல் லாங் தையல் போல் போட்டு விடலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது பீட்ஸ் கொறுக்கணும்னா கொறுக்கலாம். இல்லை சில்க் த்ரெட்டு, ஜரி த்ரெட் அப்படி ஏதாவது த்ரெட் வச்சு கூட நீங்கள் தைக்கிறதா இருந்தால் தைக்கலாம்.
இப்போ மூணாவதாக ஒரு முக்கு பகுதி தைச்சிட்ருக்கோம் பார்த்தீங்களா, அந்த முக்கு பகுதியில் நம்ம ரெண்டு பக்கம் தைச்சிருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக திக்காகவே இருக்குது. உங்களுக்கு இதில் எந்த விதத்தில் போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுதோ அந்த மாதிரி கட்டி இல்லாமல் போடணும்னா கட்டி இல்லாமல் போட்டுக்கோங்க, கட்டியாக வேணும்னா அப்படி கட்டியாக கூட போட்டுக்கோங்க. எவ்வளோக்கு நம்ம தையல் அதிகமாக கொடுக்குறோமோ அவ்வளோவுக்கு அந்த மிரர் வந்து அதில் லாக் ஆகிருக்கும், நல்லா பிடிச்சிருக்கும், சீக்கிரமாக இலகி வராது. உடம்புலேயும் அங்கங்கேயே கிராச் விழாமல் இருக்கக்கூடிய அளவுக்கு தான் நம்ம இப்போ தையல் போட்டு வச்சுருக்கிறோம். இப்படி தான் கண்ணாடி மிரர் முக்கு வரக்கூடிய இடத்துல இப்படி தைக்கணும். ரவுண்டு மிரர் வரக்கூடியதில் எப்படி தைக்கிறதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்.